ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பெண்பிள்ளை விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, இந்த மாதம் ஓவர் வெயிலுங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம மாவட்டம் சேலம் மாவட்டம், ஈரோடு, நாமக்கல் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 110 11 டிகிரியெல்லாம் இன்றைக்கி வந்து இந்த வெயிலுக்கு வந்து அதிகரிச்சிச்சு. இது நம்மளுடைய உலகம் அழியறதுக்கான ஒரு அறிகுறியாகவும் நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த அளவுக்குலாம் வந்து வெயில் வந்து இவ்வளோ தூரம் போனது கிடையாது. இன்றைக்கெல்லாம் வெளியே நம்ம மதிய நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில் எங்கேயும் போக முடியல, வர முடியல. ஓகேங்களா? குறிப்பாக சொல்லப்போனால் இதுமாரி அட்டை வீட்டில் இருக்கிறீங்க, தார்ச்சி வீட்டில் இருக்கிறீங்க எல்லாருமே வந்து இரவு நேரத்தில் உறங்க முடியாது. அதுலேயும் குறிப்பாக இந்த மின்வெட்டுலாம் ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு, தூங்க முடியாது. ஓகேங்களா? ஏதோ ஓரளவுக்கு இப்போ நம்ம வீடு வந்து ஓட்டு வீடு. ஓகேங்களா? ஓட்டு வீடுங்கிறனால நமக்கு கொஞ்சம் அது சப்போர்ட் பண்ணுது. அதை தாண்டி இது போல் ஓலை மூலியமாக ஒரு குடிசை வீடாக இருந்துச்சுன்னா உண்மையை சொல்லப்போனால் சேஃப்டியாக இருந்துக்கலாம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தரையில் வந்து தண்ணி ஊற்றி விட்ருவேன். அது வந்து கொஞ்சம் வந்து கூலுமையாக இருக்கும் நைட்டு உறங்கும் போது. இல்லைன்னா தரையே ஹீட் ஆகி தான் இருக்குது. ஏன்னா ஓடாக இருந்தாலும் ஓட்டிலேருந்து மேலேருந்து ஃபேன் வந்து இந்த ஹீட் அப்சர்வ் பண்ணி கீழே விடுது. அதனால் நம்ம பார்த்து பார்த்து உடம்பு சூட்டை தணிக்கிறது மூலியமாக நமக்கான பாதிப்பை வந்து குறைச்சிக்க முடியும். அதனால தான் நம்ம வெளியே எங்கேனாச்சும் போகிற மாதிரி இருந்தால் வெயிலில் தயவு செஞ்சு போக வேண்டாம், காலையில் கிளம்பிட்டு வாங்க, அதுவும் நல்லா தண்ணி குடிங்க அப்படின்னு நாங்கள் வந்து சொல்கிறோங்க. ஓகேங்களா? அதுமாதிரி போயிட்டு வந்து 2 நேரம் குளிங்க அப்படிங்கிறங்க. அப்பப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். நானே இந்த தப்பை விட்டுட்டேன், மறந்து போய் போன டைம்லாம் நம்ம இதை செஞ்சுட்டு இருந்தோங்க. இந்த வெயில் காலத்தில் இதை செய்யவே இல்லை. இனி நம்ம அடிக்கடிக்க ஃபேஸ் வாஷ் பண்ண போகிறோம். கொஞ்சம் குளிர்ந்த மாதிரி நம்ம பாடி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதை கட்டாயம் கடைப்பிடிங்க. நல்லா தண்ணீர் குடிங்க. மெயினாக இந்த டைமில் ஃப்ரூட்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃப்ரூட்ஸுக்கெலாம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நீர் ஆகாரமாக எடுத்துக்கோங்க. Juice, carrot juice, beetroot juice, sapota juice, ஓகேங்களா, முலாம்பழம் ஜூஸ், தர்பூசணி, இதுமாரி கூட நீங்கள் எடுங்க, தப்பு கிடையாது. ரொம்ப புளிப்பு மட்டும் வேண்டாம் அந்த டைமில். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.